வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, நம்ம நாடு India. இது வந்து வளமான பல்வேறு பகுதிகளை கொண்ட நாடு. இதில் வந்து வளமான நதிகள் வந்து நம்ம இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு இடத்துல வந்து பயணித்து கடலை அடையுது. அப்படிப்பட்ட நம்ம இந்தியாவோட ஐந்து நீளமான நதிகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோட்ல வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்கள், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்கள், நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இருக்கக்கூடிய நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நர்மதா நதி. நர்மதா நதி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கிடக்குது. நர்மதா நதி வந்து முதல்ல வந்து ரேவா அல்லது நெர்புத்தா அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இது அமல் வந்து உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. மத்திய பிரதேசம், குஜராத் மாநிலங்களுக்கு வந்து பெரும் பங்களிப்பாக வந்து நம்ம இந்த நா நர்மதா நதி வந்து அமையுது. மற்ற வகை ஆறு கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, சிந்து காவேரி இந்த மாதிரி நதிகளை பற்றி ராமாயணம் மகாபாரதத்தில் வந்து ரொம்பவா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நம்பர் ஃபோரில் இருக்கக்கூடிய நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா யமுனை நதி. இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு கிலோமீட்டர் அளவுக்கு வந்து தூரத்துக்கு வந்து பாயுது. ஜமுனா நதி அப்படின்னு கூட இந்த யமுனை நதி வந்து அழைக்கிறாங்க. உத்தரகாண்ட் மாநிலத்தோட உத்தர்காஷி மாவட்டத்தில் உள்ள பந்தர்பூஞ்ச் அப்படிங்கிற சிகரத்தில் வந்து இந்த பனிப்பாறைகளிலிருந்து இந்த நதி வந்து உருவாகுது. இது வந்து கங்கை நதியோட ரொம்ப நீளமான ஒரு கிளை நதி. இது நேரடியாக வந்து கிளை கடலில் வந்து விழுவதில்லை. அதாவது ஹிண்டன், சாரதா கிரி, ரிஷிகங்கா, அனுமன் கங்கா, சசூர் அப்படிங்கிறது வந்து யமுனை நதியோட துணை நதிகள்னு சொல்கிறாங்க. இது வந்து பாயிர மாநிலங்கள் எதுன்னு பார்த்தோம்னா உத்தரகாண்ட், ஹிமாச்சல் பிரதேசம், டெல்லி, ஹரியானா அண்ட் உத்தரப்பிரதேஷ். அதே மாதிரி நம்பர் த்ரீல இருக்கக்கூடிய நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதி. இது வந்து மொத்தமாக ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பாயுது. கங்கை, கோதாவரி, பிரம்மபுத்திராவை தொடர்ந்து இந்தியாவோட நீளத்தில் அடிப்படையில் வந்து மூன்றாவது நீளமான நதியாக அதை குறிப்பிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கான முக்கிய நீர்ப்பாசன ஆதாரங்கள் ஒன்று ஒன்றாக இருக்குது. இது வந்து மகாபலேஸ்வரில் உருவாகி பல மாநிலங்கள் வழியாக பாய்ந்து வந்து வங்காள விரிகுடாவில் வந்து கடைசியாக கிடக்குது. நம்பர் டூவில் இருக்கக்கூடிய ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி ஆறு. மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இந்தியாவோட மொத்த நீளத்தோட அடிப்படையில் கோவா கோதாவரி அல்லது தட்சின் கங்கை அல்லது தென்கங்கை இந்தியாவின் இரண்டாவது நீளமான நதின்னு சொல்கிறாங்க. இதோட மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இது முக்கிய நகரங்களை இணைக்குது. நாசிக், நாந்தேட், ராஜமுந்திரி அப்படிங்கிற பல பகுதிகளில் நாசிக்கில் தொடங்கி சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வழியாக ச கடந்து கடைசியாக வந்து வங்காள விரிகுடாவில் வந்து நம்ம கோதாவரி ஆறு வந்து கடக்குது கலக்குது. அதேமாரி நம்பர் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய நதி எதுன்னு பார்த்திங்கன்னா கங்கை நதி. மொத்தமாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அளவுக்கு பெரிய நதியாக வந்து இந்தியாவில் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்தியாவில் வந்து கங்கைன்னு அழைக்கப்படுற இந்த நம்பி வந்து இந்து நம்பிக்கைகளுக்கு வரும்போது ரொம்ப புனிதமான நதின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்திய துணைக்கண்டத்தோடு இணைக்கப்படுற ஒரு மிக நீளமான நதி வந்து இது. இதோட பிறப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கங்கோத்திரி பனிப்பாறை. இது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள தேவிய பிரயாக் அப்படிங்கிற இடத்துல இருந்து அல்கந்தா நதிகள் சங்கமிக்கிற இடத்துல இருந்து தொடங்குது. அதே மாதிரி இது வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கங்கை நதி இந்தியாவின் நீளமான நதி, கோதாவரியை தொடர்ந்து ரொம்ப பெரிய நதின்னு சொல்கிறாங்க. உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்குவங்கம் ஆகிய இந்த மாநிலங்கள் வந்து மாநிலங்கள் வந்து இணைச்சு கடைசியாக பங்களாதேஷில் வந்து முடிவடையுது. இறுதியாக வந்து வங்காள விரிகுடாவில் வந்து சங்கமிக்குது. இதோட துணை நதிகள் எதுன்னு பார்த்திங்கன்னா யமுனை, சன் கோமதி, சஹாரா, கந்தக் அண்ட். ஸோ நண்பர்கள், நம்ம இந்த எபிசோடில் பார்த்த நம்ம இந்தியாவோட அஞ்சு நீளமான நதிகள் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி சொல்லி நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.